ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் கீரையும் பருப்பும் போட்டு வித்தியாசமான முறையில் ஒரு பால்கறி செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்குள்ளே வந்தும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: கீரை எடுத்து கழுவி வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். பருப்பு, தேங்காய் பால், பச்சை மிளகாய், வெங்காயம், தேசிப்புளி, கருவேப்பமிலை, கடுகு, பெருஞ்சீரகம், சன்ஃப்ளவர் ஆயில், தாளிக்கிறதுக்கு செத்தல் மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலையும் சின்னதாக வெட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நாங்கள் எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். முதல்ல இந்த பருப்பை நல்லா கழுவி போட்டு வடிவாக கழுவி எடுக்கணும். கழுவி போட்டு நல்லா அவிய விடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட பருப்பெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இந்த இப்படி அவிகிற இந்த அப்படி அவிஞ்சு வரையக்கில் நாங்கள் வெட்டி வச்சுக்க கீரையை போடுறோம். போட்டு நல்லா பிரட்டி விடுவோம். பச்சை மிளகாய் போடுறேன், வெங்காயம், கருவேப்பிலை, உப்பு போடுறேன். எல்லாத்தையும் நல்லா வேக விடுவோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீரையும் பருப்பும் நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இதை நிப்பாட்டுவோம். ஒரு சட்டி வைப்போம். வச்சுட்டு சட்டி நல்லா காயட்டும். சட்டி சுட்டுட்டு இப்போ எண்ணெய் விடுவோம். நல்லா சட்டி சுட்டுட்டு கடுகு போடுறேன். கடுகு பொரியுது. பெருஞ்சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, வெட்டி வச்சுக்கிற செத்தல் போடுறேன். அதை நல்லா வதங்க மட்டும் தாளிக்க விடுவோம். பாருங்க, நல்லா வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் தேங்காய் பால் விட போகிறேன்.
நல்லா வாசம் வர கேல நாங்கள் போட்ட தாளிச சாமான்கள் எல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கி வாசம் வரைக்குள்ள இப்போ நாங்கள் தேங்காய் பாலை விட போகிறோம். இந்த தேங்காய் பால் நல்லா கொதிச்சு கொண்டு வரணும். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டுது. இந்த இதில் தெரியுதோ தெரியல, நல்லா இப்படி வரையக்குள்ள நாங்கள் அவிச்சு வச்சுருக்கிற அந்த பருப்பையும் கீரையும் அவிச்சிருக்கிற அவையில போடுவோம். இது வந்து கீரையிலையும் நிறைய சத்துக்கள் இருக்குது, பருப்பும் நிறைய இருக்குது. ரெண்டையும் நாங்கள் சேர்த்து ஈஸியாக செய்கிற மாதிரி தான் காட்டியிருக்கிறேன். அதுவும் ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவினோம். நாங்கள் ஆல்ரெடி நல்லா பால் கொதிக்க விட்டு தான் வச்சிருக்கிறோம். இந்த கீரையும் பருப்பும் போட்டோன்னா ஒரு கொதி கொதிச்சோன்னா நிப்பாட்டுவோம். நிப்பாட்டி ஒரு போலுக்கு மாற்றிட்டு காட்டுறேன். இப்போ நாங்கள் கீரை இறக்கி நல்லா ஆற விட்டு வச்சுக்கிறேன். இந்த ஆறின உடனேயும் நாங்கள் தேசி புளி விட போகிறோம்.
இங்க வாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கட பருப்பும் கீரையும் சேர்த்து வச்ச கறி ரெடி ஆயிட்டுது. நல்ல வாசமான, நல்ல ஒரு வித்தியாசமான வாசமாக இருக்குது. இப்போ நாங்களும் அதை எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. எல்லா அளவோடும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் எல்லா ஒரு வயசுலேருந்து கொடுக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. உரைப்பும் இல்லை, நல்ல ஒரு டேஸ்ட்டாக. அதுக்கும் பருப்பும் கீரையும் சேர்ந்துருக்கு. நல்ல வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்குது. மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோடு என் சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.